ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் 26 2024 தேதி கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்று சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணர் பிறந்த தினத்தை இன்று எப்படி கொண்டாடுவது, எப்படி கிருஷ்ணரை அழைத்து அவரை மகிழ்வித்து அவரிடம் எப்படி அவரை கிருஷ்ணரின் மனம் குளிரும்படி அவரை வணங்கி எப்படி கிருஷ்ணரிடமிருந்து நமக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வது என்பதை பற்றிய அழகான பதிவை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை அடியேன் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செய்து கொண்டாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அமுக்கணும். அப்பொழுதுதான் அடியனுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனில் வரும். பலர் அடியனிடம் கேட்கிறீர்கள், உங்களோட சேனலை நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் உங்களோட வீடியோக்கள் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதற்கு காரணம் நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாததான் காரணம். ஆகவே அதை பண்ணினால் உங்களுக்கு உடனே உடனே வீடியோக்கள் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தாலும் அடியனுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு பார்க்க முடியல, ஒரு 4-5 வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியவில்லை என்றால் அதற்கு பிறகு உங்களுக்கு வீடியோக்கள் வராது. ஆனால் நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை அடியேன் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கிருஷ்ணரை பற்றி தெரியாதவர்கள் யாராவது இருப்பார்களா? கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டார்கள். கிருஷ்ணருடைய கதை சின்ன குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரை அனைவருக்குமே மிகவும் பிடித்து எல்லோரும் ரசித்து கேட்டதுதான் கிருஷ்ணருடைய வரலாறு அல்லவா? அப்படிப்பட்ட கிருஷ்ணர் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்கிறார். எதற்காக என்றால் பகவத்கீதையில் அழகாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. யதா யதா ஹி தர்மஸ்ய க்லானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
எல்லோரும் இந்த 90s வந்து இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தை மகாபாரத கதை ஒளிபரப்பாகும் பொழுது கேட்டிருப்பீர்கள். இதற்கு உண்டான அர்த்தம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு குறை ஏற்படுகிறதோ, அதர்மம் ஓங்குகிறதோ, அப்பொழுதெல்லாம் நானே வந்து இந்த உலகில் என்னை தோற்றுவித்துக் கொள்கிறேன். சாதுக்களை, நல்லவர்களை காப்பாற்றுவதற்காகவும் தீயவற்றை அழிப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் நான் யுகந்தோறும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று கூறுகிறார். அப்படி நம்முடைய இளகிய மனம் கொண்ட மக்களை காப்பாற்றுவதற்காக என்றே அவதரித்தவர் பகவான் கிருஷ்ணர் அல்லவா? அப்படிப்பட்ட கிருஷ்ணரை எப்படி நாம் வந்து இன்றைய தினம் வழிபாடு செய்வது, எப்படி வந்து கடன் தொல்லை நீங்குவதற்காக எப்படி வழிபாடு செய்வது, குழந்தை வரம் வேண்டுபவர்கள் எப்படி வழிபாடு செய்வது, கணபதி பூஜை, சோடச உபச்சாரம், கிருஷ்ணர் ஆவாகனம், அதற்கு பிறகு கிருஷ்ணருக்கு சோடச உபச்சாரம், அதற்கு பிறகு கலச பூஜை, சங்கல்பம் என்று வரிசையாக எப்படி வந்து பூஜை செய்வது என்பதை பற்றி நாம் வந்து இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலில் கிருஷ்ணரை அழைத்து பூஜை செய்வதற்கு முன்னால கிருஷ்ணருக்கு என்னென்ன படையல் வைக்க வேண்டும் என்பது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க இல்லையா? அடியேன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக வெண்ணெயை வைக்க வேண்டும். வெண்ணெய், அதற்கு பிறகு லட்டு, ஜிலேபி, மற்ற வந்து இனிப்பு வகைகள் எல்லாமே, இந்த முறுக்கு, சீடை, அதிரசம் போன்ற எல்லாவற்றையுமே உங்களால் வந்து எவ்வளவு எவ்வளவு வீட்டில் செய்ய முடிகிறதோ செய்து வையுங்கள். செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்லை, கடைகளில் வாங்கி கூட வைத்து பூஜை செய்யலாம். பல வகைகள் எல்லாவற்றையும் வைத்து பூஜை செய்யுங்கள். கிருஷ்ணருடைய பாதத்தை வாசலிலிருந்து வரைந்து வீட்டுக்குள் வரைந்து வைத்து கிருஷ்ணருடைய படம் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த படத்தையே வைத்து தாராளமாக அந்த படத்தை மேலே வந்து வேறு பக்கமாக கிருஷ்ணருடைய படம் இருந்தால் அந்த கிருஷ்ணருடைய படத்தை முன்னால் பூஜை அறைக்கு முன்னால் வந்து வைத்து அந்த கிருஷ்ணருக்கு முன்னால் இந்த பட்சணங்களை எல்லாவற்றையும் வைத்து நாம் பூஜையை செய்ய வேண்டும். குழந்தை வரம் வேண்டும் என்பவர்களோ அல்லது கடன் தொல்லை இருக்கக்கூடியவர்களோ என்ன செய்ய வேண்டும் என்றால் விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். விரதம் இருப்பது என்றால் 2 நாள் மாமிசம் உணவு உண்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக 2 நாட்களுக்கு முன்னதாகவே மாமிச உணவை தவிர்த்து விடுங்கள். செரித்த மாமிச உணவு உங்களுடைய வயிற்றில் இல்லாதபடி பார்த்து கொள்ளுங்கள், அது முக்கியம். சரிங்களா? காலையிலிருந்து விரதம் இருந்து இந்த பூஜையை செய்யலாம். பூஜை செய்யும் நேரம் என்றால் அன்று நாள் முழுவதுமே கோகுலாஷ்டமி தான் அல்லவா, தேய்பிறை அஷ்டமி. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுது வேண்டாலும் பூஜை செய்யலாம்.
இந்த ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டை மட்டும் தவிர்த்து அதற்கு பிறகு கேலண்டரில் உங்களுக்கே இருக்கும். காலையில் வந்து நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சாயந்தரமும் இருக்கும். அந்த காலை மாலை இரண்டு நேரங்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜையை தாராளமாக ஆரம்பித்து செய்யலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த பூஜையை செய்வது மிகவும் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் அப்படி கண்டிப்பாக இருவரும் சேர்ந்து பக்கத்திலேயே இருந்து பூஜை ஆரம்பித்து முடியும் வரை பக்கத்திலேயே அருகிலேயே இருந்து பூஜையை முழுவதும் செய்து முழுமையான பலனை அடையும்படி உங்கள் அனைவரையும் அடியேன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட இப்பொழுது வந்து பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அடியேன் கூறுகிறேன். முதலில் வந்து குருவினுடைய நமஸ்காரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவை வணங்கிதான், ஏனென்றால் குருவாக இருப்பவர்தான் எல்லாவற்றையுமே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு இப்பொழுது நாம் கணபதியை முதலில் ஆவாகனம் செய்து பூஜை செய்ய இருக்கிறோம். உங்கள் வீட்டில் வந்து கணபதி சின்னதாக விக்கிரகம் இருந்தால் இந்த விக்கிரகத்தை நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய படத்திற்கு முன்னால் வைத்துக் கொள்ளலாம், சரிங்களா? அப்படி இல்லை என்றால் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து கிருஷ்ணருக்கு முன்னால் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்பொழுது கணபதியை எப்படி அழைப்பது, சோடச உபச்சாரம் எப்படி செய்வது என்பதை அடியேன் கூறுகிறேன், கேளுங்கள். முதலில் கணபதிக்குரிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவீம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரமணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபி சீத சாதனம் அஸ்மின் ஹரித்ரா பிம்பே மகாகணபதிம் தியாயாமி என்று சொல்லிவிட்டு கணபதியை மனதில் நிறைத்து வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஆவாகயாமி என்று சொல்லி கணபதியினுடைய பாதத்தில் புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஆசனம் சமர்ப்பயாமி என்று சொல்லிவிட்டு அட்சதையை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பாதையோ பாத்யம் சமர்ப்பயாமி என்று சொல்லி தீர்த்தம் விட வேண்டும். ஹஸ்தயோ அர்க்யம் சமர்ப்பயாமி என்று தீர்த்தம் விட வேண்டும். ஆசமனம் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நாபயாமி தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். வஸ்தார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். அட்சதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். உபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி அட்சதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். கந்தம் சமர்ப்பயாமி என்று சந்தனத்தால் பிள்ளையாருக்கு பொட்டிட வேண்டும். குங்குமாச்சூரணம் சமர்ப்பயாமி குங்குமத்தால் அதற்கு மேல் பொட்டு வைக்க வேண்டும்.
புஷ்பார்த்தம் புஷ்பைகி பூஜையாமி என்று கணபதிக்கு புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். தூபம் ஆக்கராபயாமி என்று ஊதுபத்தி காண்பிக்க வேண்டும். தீபம் தர்சயாமி என்று நெய் தீபம் ஏற்றி ஒற்றை நெய் தீபத்தை வைத்துக் கொள்ளுங்கள். தீபக்கால் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வைத்து தீபாராதனை காண்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு தூப தீப அனந்தரம் சுத்தாசமனம் சமர்ப்பயாமி என்று சொல்லிவிட்டு தீர்த்தம் விட வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அதில் ஒரு வாழைப்பழத்தையோ அல்லது வேறு ஏதாவது பழங்களையோ கணபதிக்கு முன்னால் வைத்து ஓம் புர் புவஸ்வ என்று கூறி தீர்த்தத்தால் அந்த பழத்தின் மீது தெளிக்க வேண்டும், புரோச்சனை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த பழத்தை வந்து கணபதிக்கு சமர்ப்பணம் செய்வது போல் இப்படி கைகளை காட்ட வேண்டும். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் மகா கணபதையே நமஹ. பழமாக இருந்தால் எந்த பழமாக இருந்தாலும் சரி, மகா நைவேத்தியம் நிவேதயாமி என்று கூறலாம். வாழைப்பழம் வைத்திருந்தீர்கள் என்றால் கதலீப்பழ மகா நைவேத்தியம் நிவேதயாமி என்று கூறலாம். வெற்றிலைப்பாக்கு வைத்திருப்பீர்கள், அதை எடுத்து கணபதிக்கு முன்னால் வைத்து வெற்றிலைப்பாக்கை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி என்று கூறி புஷ்பத்தை பிள்ளையாருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி என்று கூறி புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி என்று கூறி தீர்த்தம் விட வேண்டும். சரிங்களா? அதற்கு பிறகு தீபாராதனை செய்திருப்பீர்கள் அல்லவா, நெய் தீபத்தில் தீபத்தை ஏற்றிக்கொண்டு இப்பொழுது தீபாராதனை செய்ய வேண்டும். தீபாராதனை செய்யும் பொழுது கூற வேண்டிய மந்திரம், அடியேன் சொல்கின்ற இந்த மந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே வீடியோவில் வரும், நீங்கள் பார்த்து எழுதி வைத்து கொள்ளலாம். புத்தகம் வேண்டும் என்பவர்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் புஸ்தகம் குறைந்த கட்டணம்தான் உங்களுக்கு கொரியர் செய்து வைக்கப்படும். சாம்ராஜ்யம் போஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேஷ்டிகும் ராஜ்யம் மகாராஜ்யம் ஆதிபத்யம் மகாகணபதியே நமக. கற்பூர நீராஞ்சன தீபம் அல்லது நெய் தீபாராதனை காமிச்சிங்கன்னா நெய் தீபாராதனை தீபம் தர்சயாமி என்று காண்பிக்கலாம். கற்பூரத்தையும் காண்பிக்கலாம், நெய் தீபாராதனையும் செய்யலாம். எதை நீங்கள் செய்கிறீர்களோ அதற்கு உண்டான இந்த கற்பூர நீராஞ்சனமோ நெய் தீபாராதனை என்றோ நீங்கள் கூற வேண்டும். அவ்வளவுதான். இந்த பூஜைக்கு முன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாம் இந்த அட்சதை, சந்தனம், குங்குமம், புஷ்பம், உதிரி புஷ்பம் இதை எல்லாவற்றையும் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். தூபக்கால் தீபம் காண்பிப்பதற்கு நெய் தீபாராதனை ஒற்றை தீபம் ஏற்றி வைத்து தினமும் காண்பிப்பது மிக மிக விசேஷமானது. ஆகவே வந்து இவையெல்லாம் ஒவ்வொருவருடைய பூஜை அறையிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய விஷயங்கள். வெற்றிலைப்பாக்கு இவை எல்லாவற்றையும் நீங்கள் முதலில் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வந்து கணபதிக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், அவரை அழைத்து அவருக்கு மரியாதை கொடுத்து அமர வைத்து சோடச உபசாரம் செய்திருக்கிறோம். சரிங்களா? இப்பொழுது சோடச உபசாரம் அப்படின்னா என்ன, நாம் என்னென்னதான் செஞ்சோம் அப்படிங்கிறத நான் அடியேன் வந்து இப்பொழுது இதற்கு உண்டான அர்த்தத்தை அடியேன் கூறுகிறேன், கேளுங்கள். சோடச என்றால் 16 என்று பொருள். 16 வகையான உபச்சாரங்களை செய்து கணபதியாரை நாம் அழைத்திருக்கிறோம். சரிங்களா? அது என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தியாயாமி ஆவாகயாமி என்று கணபதியை நாம் மனதில் நிறைக்கிறோம் அல்லவா? அதற்கு பிறகு ஆசனம் சமர்ப்பயாமி என்று அட்சதை சமர்ப்பிக்கிறோம். அப்படின்னா உட்காருங்க, உட்கார ஆசனம் கொடுத்து அமரச் செய்கிறோம் என்று அர்த்தம். பாதையோ பாத்தியம் சமர்ப்பயாமி என்றால் பாத பூஜை செய்கிறோம் என்று அர்த்தம். ஹஸ்தையோ அர்க்யம் சமர்ப்பயாமி என்றால் கைகளை சுத்தி செய்கிறோம் என்று அர்த்தம். அதற்கு பிறகு ஆசமனம் சமர்ப்பயாமி என்றால் ஆசனம் கொடுத்து மீண்டும் அமர செய்கிறோம். ஸ்நாபயாமி என்றால் அபிஷேகம் செய்கிறோம் என்கிறோம். ஸ்நானத்திற்கு பிறகு மறு ஆசனம் கொடுத்து மீண்டும் அமர செய்கிறோம். அதற்கு பிறகு வஸ்திரம் கொடுக்கிறோம். வஸ்திரம் என்றால் ஆடை கொடுக்கிறோம். உபவீதார்த்தம் என்றால் பூநூல் சமர்ப்பணம் செய்கிறோம். அதற்கு பிறகு கந்தம் சமர்ப்பயாமி என்றால் சந்தனம் என்று பொருள். சந்தனத்தால் பொட்டிடுகிறோம், குங்குமத்தால் பொட்டிடுகிறோம், புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறோம், தூபத்தை காண்பிக்கிறோம், தீபாராதனை செய்கிறோம். அதற்கு பிறகு பழ நெய்வேத்தியம் செய்கிறோம். அதற்கு பிறகு தாம்பூலம் சமர்ப்பணம் செய்கிறோம். மந்திரங்களால் நிறைய மந்திரம் சொல்லணும்னு ஆசைதான, நேரம் இல்லை. அதற்கு பதிலாக நாம் மந்திர புஷ்பத்தை நாம் சமர்ப்பித்து இருக்கிறோம். ஸ்வர்ண புஷ்பம், தங்கத்தாலான புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்திருக்கிறோம். இப்படி எல்லா சர்வ உபச்சாரான், இது மட்டுமில்லாமல் எவ்வளவோ உபச்சாரங்கள் இருக்கிறது. நாம் வீட்டில் சிறியதாக செய்வதால் 16 வகையான உபச்சாரங்கள் இருக்கிறது. இதுவே கோயில்களில் உபச்சாரங்கள் என்று பெரிய பெரிய யாகங்கள் வளர்த்து செய்யும் பொழுது 108 வகையான உபச்சாரங்களை செய்து வழிபடுவது வழக்கம். ஆனால் நமக்கு நாம் வீட்டில் சிறியதாய் இந்த பூஜை செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. இப்படி உபச்சாரம் செய்து வணங்கி இருக்கிறோம். இப்பொழுது தீபாராதனை காட்டியிருக்கிறோம். இவையெல்லாம் அந்த கணபதிக்கு செய்துவிட்டு இப்பொழுது கணபதியை நாம் மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கணபதியாரே, இன்று கிருஷ்ண ஜெயந்தி, நான் அடியேன் கிருஷ்ணரை அழைத்து பூஜை செய்ய இருக்கிறேன். ஆகவே கிருஷ்ணரிடமிருந்து எனக்கு இன்னென்ன வரங்களை எல்லாம் பெற்றுக் கொடுங்கள். அது முன்னிலையில் இருந்து நீங்கள் இந்த அடியனுடைய இந்த பூஜையை சிறப்பித்து நீங்களும் அருள்வாரி பொழித்து அடியேனுக்கு ஆசி வழங்குங்கள் என்று கணபதியாரிடம் ஒரு விண்ணப்பம் வைத்துவிட்டு இப்பொழுது அதற்கு உண்டான மந்திரங்களை நாம் சொல்ல இருக்கிறோம். அது என்ன என்றால் சங்கல்ப மந்திரத்தை சொல்ல இருக்கிறோம். சந்தான பேறு வேண்டும் என்று நினைப்பவர்கள் கிருஷ்ணருக்கு குழந்தை கிருஷ்ணரை படத்தை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. அவருக்கு முக்கியமான ஒரு நைவேத்தியம் என்ன வைக்க வேண்டும் என்றால் வெண்ணெய் கண்டிப்பாக வைக்க வேண்டும். கடன் தொல்லை இருப்பவர்கள், பண கஷ்டம் இருப்பவர்கள் எல்லாம் எந்த கிருஷ்ணராக இருந்தாலும் வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு மிகுந்த ஒரு இது நைவேத்தியம் என்ன என்றால் அவல் கொடுத்துதான் குசேலருக்கே நிறைய செல்வம் கிடைத்தது அல்லவா? அவல் கொடுக்கும் பொழுது நமக்கு துன்பங்கள் எல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வம் பெருகும் என்பது வந்து இந்த கிருஷ்ணரே வந்து தன்னுடைய லீலையின் மூலம் நமக்கு தெரிவித்த ஒரு அற்புதமான விஷயமாகும். ஆகவே வந்து அவலை நாம் வந்து படைக்கும் பொழுது வறுமை நீங்கும் என்பது வந்து கிருஷ்ணர் சொல்லாமல் சொன்ன ஒரு அருள்வாக்கு என்றே நாம் ஏற்றுக்கொண்டு அதை செய்யலாம். இப்பொழுது வந்து நாம் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சங்கல்ப மந்திரத்தை அடியேன் கூறுகிறேன். அதுவும் உங்களுக்கு வந்து ஸ்கிரீனில் வரும், நீங்கள் பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளலாம். சகல க்ஷேமஸ்த தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபிவிருத்தியர்த்தம் சீக்கிரமேவ விவாக பிராப்தியர்த்தம் சத் சந்தான பிராப்தியர்த்தம் தொழில் வியாபார அநேக கோடி தனலாப அபிவிருத்தியர்த்தம் சமஸ்த சரீர ருணரோக உபத்ரவ நிவர்த்தியர்த்தம் தீர்க்க மாங்கல்ய பிராப்தியர்த்தம் சக குடும்பானாம் சதவருஷ ஆயுரபி விருத்தியர்த்தம் வித்யாபாரங்கத அபிவிருத்தியர்த்தம் சர்வ தேவதா கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்வே ஜனஹா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று கூற வேண்டும். இதில் எல்லா பிரார்த்தனைகளும் அடங்கிவிடும். சந்தான கோபால கிருஷ்ணர் பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் என்று வந்து குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சொல்ல வேண்டும். கடைசியில் வந்து இவை எல்லாமே நமக்கு கிடைத்தாலும் மனதில் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறது, அறியாமையினால் நாம் வந்து தத்தளித்து கொண்டிருக்கிறோம். அந்த அறியாமை நீங்க நமக்கு வந்து ஞானம் என்பது கண்டிப்பாக வேண்டும். ஆகவே வந்து கிருஷ்ணர் தான் ஞானத்தை வழங்குவதில் மிகவும் உன்னதமான தெய்வம். அவரிடம் ஞான பிராப்தியர்த்தம் என்று கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். இப்படி வந்து எல்லாவற்றையும் நாம் வந்து இறைவனிடம் கேட்டு பெற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு இப்பொழுது கிருஷ்ணரை நாம் படம் வைத்து கிருஷ்ணருடைய திருவுருவ படம் வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த படத்தில் கிருஷ்ணரை எழுந்தருளச் சொல்லி அழைத்து நாம் வந்து பூஜை செய்ய இருக்கிறோம். அதற்கு முன்னால் நாம் வந்து என்னென்ன வரங்களை கேட்டிருக்கோம் என்பதை இப்பொழுது கொஞ்சம் அடியேன் வந்து விளக்கி கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். சகல க்ஷேமஸ்த என்றால் எல்லா விதமான நல்ல க்ஷேமங்களையும், தைரிய வீரிய, தைரியம் மனசுல தைரியம் இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். வீரிய விஜய வெற்றி, விஜயம் என்றால் வெற்றி என்று பொருள். எப்படிப்பட்ட வெற்றி? ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் கூடிய ஆயுளுடன் கூடிய வெற்றி, அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு சீக்கிரமே விவாக பிராப்தியர்த்தம், நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் சீக்கிரமாக கால தாமதம் இல்லாமல் திருமணம் நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு சத் சந்தான பிராப்தியர்த்தம் இதிலே அடங்கிவிடுகிறது. சத் சந்தான குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். கடன் தொல்லை நீங்க என்ன கேட்டிருக்கிறோம்? தொழில் வியாபார அநேக கோடி தனலாப அபிவிருத்தி அர்த்தம் என்று பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். சமஸ்த சரீர ருணரோக இவையெல்லாம் இருந்தால் போதுமா?
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? ஆகவே வந்து இந்த நோய் இல்லாமல் சமஸ்த சரீர ருணரோக ரோகமெல்லாம் இல்லாமல் எந்த உபத்திரமும் இல்லாமல் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். தம்பதி சமேதரராய் நீண்ட ஆயுளுடன் வாழ தீர்க்க மாங்கல்யத்தை கேட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சக குடும்பானாம் சதவருஷ நாம் வந்து நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் அனைவரிடமும் கூடி ஒன்று கூடி நன்கு நலமுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சர்வே ஜனகா சர்வ தேவதா கிருபா கட்ட இந்த அருளை எல்லாம் வந்து சர்வ தேவதா எல்லா தேவதைகளும் 30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த எல்லா தேவர்களுடைய அருளும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று யார்கிட்ட கேட்கிறோம்? கிருஷ்ணர்கிட்ட கேட்டிருக்கோம். கேட்டுக்கொண்டிருக்கோம். நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா? எல்லோரும் நலமுடன் இருக்க வேண்டும் அல்லவா? சர்வே ஜனகா சுகினோ பவந்து, எல்லா ஜனங்களும் எல்லா பெற்று வாழ வேண்டும். லோகா சமஸ்தா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லாம் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது வந்து கிருஷ்ணரை நாம் அழைக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது கிருஷ்ணரை அழைப்பதற்கு முதலில் வந்து கிருஷ்ணருடைய தாரக மந்திரத்தை கூற வேண்டும். க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, க்ளீம் கிருஷ்ணாய நமஹ என்று 3 முறை கூற வேண்டும். அதற்கு பிறகு கிருஷ்ணாஷ்டகம் சொல்லலாம். இல்லாவிட்டால் உங்களுக்கு வேறு ஏதாவது கிருஷ்ணருடைய மந்திரங்கள் இல்லை, எனக்கு இந்த மந்திரம் தெரியும் கிருஷ்ணருடையது, எனக்கு ரொம்ப பிடிச்சு நான் சொல்வேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்லோக மந்திரத்தை கூட சொல்லலாம். உங்களுக்கு பிடித்த கிருஷ்ணருடைய மந்திரங்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்பொழுது அடியேன் வந்து கிருஷ்ணாஷ்டகத்தை கூற இருக்கிறேன். வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் அதசி புஷ்ப சங்காசம் ஹாரநூபுர சோபிதம் ரத்ன கங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் குடிராலக சம்யுக்தம் பூர்ணச்சந்திர நிபானனம் விலசத்குண்டலதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் மந்தாரகந்த சம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் பர்ஹி பிஞ்சாம சூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் உத்புல்ல பத்ம பத்ராட்சம் நீல ஜீமுத சந்நிபம் யாதவானாம் சிரோத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் ருக்மிணி கேலி சம்யுக்தம் பீதாம்பர சுசோபிதம் அவாப்த துளசி கந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் கோபிகானாம் குசத்வந்த்வ குங்குமாங்கித வக்ஷசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் ஸ்ரீவத்சாங்கம் மகோரஸ்கம் வனமாலா விராஜிதம் சங்கச்சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் கிருஷ்ணாஷ்டகம் இதம் புண்ணியம் பிராதருத்தாய எப்படே கோடி ஜன்ம கிருதம் பாவம் ஸ்மரணாத் தஸ்ய நச்சியதி என்று கூறி கிருஷ்ணரை நாம் அழைக்கிறோம். கிருஷ்ணர் இப்பொழுது மனமார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கிருஷ்ணர், நீங்கள் உங்களுடைய வீட்டில் உள்ள திருவுருவ படத்தில் கிருஷ்ணர் வந்து எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கிருஷ்ணா நமக என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஆவாகயாமி என்று கூறி கிருஷ்ணருடைய திருவுருவப் படத்திற்கு புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆசனம் சமர்ப்பயாமி என்று அச்சதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பாதையோ பாத்தியம் சமர்ப்பயாமி என்று கிருஷ்ணருடைய படத்தின் முன்னால் பாதத்தில் தீர்த்தம் விட வேண்டும். ஹஸ்தையோ அர்க்யம் சமர்ப்பயாமி என்று சொல்லி தீர்த்தம் விட வேண்டும். ஆசமனம் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நாபயாமி தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி அக்ஷதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். உபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி அக்ஷதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். கந்தம் சமர்ப்பயாமி கிருஷ்ணருக்கு சந்தனத்தால் போட்டிட வேண்டும். அதற்கு மேலே குங்குமத்தால் போட்டிட வேண்டும். குங்குமாச்சூரணம் சமர்ப்பயாமி மோதிர விரலால் தான் பொட்டு வைக்க வேண்டும். புஷ்பார்த்தம் புஷ்பைகி பூஜையாமி பூஜை புஷ்பம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். தூபம் காண்பிக்க வேண்டும். தூபம் ஆக்ராபயாமி தீபம் தர்சயாமி என்று நெய் தீபத்தை அழகாக காண்பிக்க வேண்டும். தூப தீப அனந்தரம் சுத்தாசமனம் சமர்ப்பயாமி என்று கிருஷ்ணரின் திருவுருவ படத்திற்கு முன்னால் தீர்த்தம் விட வேண்டும். கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பழம், ஆப்பிள் பழம் இருந்தாலும் சரி, மாதுளம்பழம் வச்சிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பழத்தை எடுத்து கிருஷ்ணருக்கு முன்னால் வைத்து கொள்ள வேண்டும். வைத்து கொண்டு அவருக்கு வந்து நன்றாக 3 முறை இந்த நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த தீர்த்தம் இருக்கிறதல்லவா, அதை எடுத்து வந்து அந்த பழத்தின் மேலே தெளிக்க வேண்டும். தெளித்துவிட்டு அதற்கு பிறகு கிருஷ்ணருக்கு அதை படைப்பது போல் பாவனை செய்ய வேண்டும். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் யானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் கிருஷ்ணாய நமஹ. பழம் எந்த பழமாக இருந்தாலும் சரி மகாநைவேத்தியம் நிவேதயாமி என்று சொல்ல வேண்டும். தாம்பூலம் சமர்ப்பயாமி என்று தாம்பூலத்தை காண்பிக்க வேண்டும் கிருஷ்ணருக்கு. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி என்று புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி என்று புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி என்று சொல்லி தீர்த்தம் விட வேண்டும். அதற்கு பிறகு சாம்ராஜ்யம், போஜ்யம், ஸ்வராஜ்யம், வைராஜ்யம், பாரமேஷ்டிக்கும் ராஜ்யம், மகாராஜ்யம், ஆதிபத்தியம் ஸ்ரீ மகாகணபதே நமக. கற்பூர சாரிங்க ஸ்ரீ கிருஷ்ணாய நமோ நமக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி என்று சொல்லி அழகாக நெய் தீபாராதனையோ அல்லது கற்பூர நீராஞ்சனமோ காண்பித்து கிருஷ்ணருக்கு நாம் கிருஷ்ணரை மகிழ்விக்க வேண்டும். சரிங்களா? இப்பொழுது வந்து கிருஷ்ணரை நாம் அழைத்தாகிவிட்டது. கிருஷ்ணருக்கு சோடச உபச்சாரம் செய்தாகிவிட்டது. இப்பொழுது நாம் கலச பூஜை செய்ய இருக்கிறோம். கலச பூஜைக்கு நீங்கள் வந்து பஞ்சபாத்திரத்தில் நீர் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த நீரை வந்து உங்களுடைய கைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையால் அந்த பஞ்சபாத்திரத்தில் உள்ள அந்த நீரை வந்து நன்றாக மூடிக்கொள்ள வேண்டும். உள்ளங்கையால் நன்றாக அமுக்கி மூடி வைத்துக்கொண்டு இந்த கலச பூஜையானது நாம் செய்ய இருக்கிறோம். அதற்குண்டான மந்திரத்தை அடியேன் கூறுகிறேன். கங்கே சயமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு பாகிரதி வேதவதி கிருஷ்ணவேணி மகாநதி ஏதானி சர்வ தீர்த்தானி சகஸ்ர கங்கா பிரகீர்த்திதா என்று கூறி உங்களுடைய கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது எல்லா நதி தேவதைகளும் இந்த கலச பாத்திரத்தில் உள்ள உங்களுடைய இந்த தீர்த்த பாத்திரத்தில் உள்ள நீரில் வந்து எழுந்தருளி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நீரை வந்து அந்த ஸ்பூன் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அதை எடுத்துட்டு உங்களுடைய சிரசில் உங்களுக்கு மீதும் அந்த பூஜைக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்வதற்கு எல்லாவற்றையும் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அதை எல்லாவற்றின் மீதும் தெளித்து அதை எல்லாவற்றையும் நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்களுக்கு பிடித்த எல்லா விதமான கிருஷ்ணருடைய பாடல்களை நீங்கள் பாடலாம். கிருஷ்ணருக்கு வந்து 108 அர்ச்சனைகள் இருக்கிறதல்லவா, அந்த அர்ச்சனைகள் உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் செய்யலாம். ஒன்றுமே தெரியவில்லை என்றால் ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்கள். க்ளீம் கிருஷ்ணாய நமக என்று 108 முறை கூறி 108 புஷ்பத்தை, ஒரே ஒரு மல்லிப்பூ போதும். இல்லாட்டி ரொம்ப பிடிச்சது கிருஷ்ணருக்கு உகந்தது என்ன, துளசி இல்லையா? துளசி இல்லாமல் கிருஷ்ணரே கிடையாது. அந்த துளசியை கொண்டு 108 முறை இந்த க்ளீம் கிருஷ்ணாய நமக என்று கூறி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணால் அதுவே வந்து போதுமானது. இப்படி வழிபாடு செய்து முடித்துவிட்ட பிறகு கடைசியில் நீங்கள் எல்லா படையல்களையும் வந்து நீங்கள் கிருஷ்ணருக்கு முன்னால் வைத்திருப்பீர்கள் அல்லவா, இந்த லட்டு, அது அதிரசம், அதற்கு பிறகு பழங்கள், அவல், முக்கியமாக வெண்ணெய் எல்லாவற்றையும் நீங்கள் வைத்திருப்பீர்கள். பல வகைகள், இதை எல்லா தேங்காய் பழம் எல்லாவற்றையும் வந்து எடுத்து முன்னால் கிருஷ்ணருக்கு முன்னால் இருக்கும் இந்த நெய்வேத்திய பொருட்கள் எல்லாவற்றையும் வந்து இந்த தீர்த்த பாத்திரத்தில் உள்ள நீர் இருக்கிறதல்லவா, அதை எடுத்து முழுவதுமாக 3 முறை சுற்றி விட வேண்டும். இப்பொழுது நாம் நைவேத்தியம் கடைசியில் வந்து எல்லா பட்சணைகளும் இறைவனுக்கு கொடுத்து நைவேத்தியம் செய்ய இருக்கிறோம். அடியேன் வந்து நைவேத்திய மந்திரத்தின் பிரமிப்பூட்டும் அர்த்தம் என்று வந்து ஒரு அழகான பதிவை வெளியிட்டிருக்கிறேன். அது பாருங்க. அது வந்து பார்த்தாலே நீங்கள் வந்து அவ்வளவு அதிசயப்படுவீங்க. இந்த நைவேத்தியத்திற்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறதா என்பது உங்களுக்கு புரியும். இப்பொழுது வந்து நைவேத்தியம் நாம் சொல்ல இருக்கிறோம். பிரம்மார்ப்பணம் பிரம்மாவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவதேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. க்ளீம் கிருஷ்ணாய நமோ நமஹ. மகாநைவேத்யம் நிவேதயாமி என்று கூறி மகா நைவேத்தியம் இப்பொழுது செய்திருக்கிறோம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து நன்றாக தூப தீப ஆராதனைகள் எல்லாவற்றையும் காண்பித்து எல்லா நல்ல முறையில் வந்து வரங்களை கேட்டு வழிபாடு செய்து பூஜையை நிறைவு செய்யலாம்.
இந்த தீபாராதனை காண்பிக்கும் பொழுது கிருஷ்ணருக்கு ராஜாதி ராஜாய பிரசக்கிய சாயினேஹே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. இது தீபாராதனை போது கற்பூர தீபாராதனை காண்பித்தாலும் சரி, நெய் தீபத்தை காண்பித்தாலும் சரி, சொல்ல வேண்டியது. அதற்கு பிறகு லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசிபூத சமஸ்ததேவ வனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்கிய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் என்று கூறி நன்றாக தூப தீப ஆராதனை செய்து உள்ளம் மகிழ்வுடன் வந்து இறைவனை ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து அழகாக வழிபாடு செய்து இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை நீங்கள் அடையவும் எல்லோருமே கண்டிப்பாக அடைய வேண்டும் என்று உங்கள் அனைவருக்காகவும் கிருஷ்ண பரமாத்மாவை அடியேன் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அடியேன் வந்து கிருஷ்ண பரமாத்மா அருளி செய்த பகவத்கீதை முழுவதையும் கதையாக கூறி வருகிறேன். அதற்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. தொடர்ந்து அடியனுடைய சேனலை பார்த்து பகவத்கீதை முழுவதையும் கேட்டு மேலான பலனை அடையும்படி உங்கள் அனைவருடையும் தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இவள் மற்ற பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வத சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.